பர்த்டே கேக்கோட செட்டப் மாதிரி அழகாக ஒரு சாக்லேட் Black forest cake மாதிரி நம்ம பிரதர் பாருங்க மெழுகு பற்றி கேண்டில்லாம் போட்டு வேற லெவலில் அலப்பறையெல்லாம் போட்டிருக்காரு. ஓகே, எல்லா பிஸ்கெட்டுமே கேக் செய்ய போகிறோம்.
கேக் செய்ய போகிறோம்.
அது யார்?
தம்பி நவீன் கிண்டிகிட்டே இருக்காரு. நல்லா நல்லா கிண்டுப்பா தம்பி.
ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்க. வாவ், இங்க பாருங்க வேற மாதிரி வந்திருக்கு. ஃப்ரண்ட் பேக் எல்லாமே வேற லெவலில் வந்திருக்கு. Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பர்த்டேக்கு வந்து கேக் வந்து பேக்கரி கடையில தான் போய் வாங்குறோம். அதே வந்து நம்ம புதுசாக வீட்லயே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பிஸ்கெட்டையும் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கறக்காக நானும் பிரதர் வந்து பிஸ்கெட் செய்ய போகிறோம். அதாவது பிஸ்கெட் எல்லா பிஸ்கெட்டையும் வச்சு கேக் செய்ய போகிறோம். நம்ம ஓரியோ பிஸ்கெட் அதெல்லாம் வச்சு நிறைய யூடியூப்ல வீடியோ பார்த்துருப்போம். ஆனால் நம்ம வந்து எல்லா பிஸ்கெட்டுமே, அதாவது பார்த்தீங்கன்னா கடையில் கிடைக்கிற எல்லா பிஸ்கெட்டையும் வாங்கி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், கேக் செய்ய போகிறோம்.
கேக் செய்ய போகிறோம்.
அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நானும் நம்ம பிரதர் தான் செய்ய போகிறோம். நம்ம பிரதர் வேறு இப்போ குக்கிங்கில் கொஞ்சம் வேற லெவலில் மெரிட்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்போ நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி கேக் வருது அப்படின்னு எங்கள் ரெண்டு பேத்துக்குமே தெரியல. ஓகே, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து இந்த பிஸ்கெட் கேக்கை வந்து நம்ம பிரதர் தான் செய்ய போறாரு. பாருங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டாரு, பொருள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாரு. இப்போ என்னென்ன பொருள் வேணும், அப்படி இதெல்லாம் என்ன எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பிரதர் சொல்ல போறாரு. எல்லாமே வந்து வீட்டில் இருக்கிற பொருள் தான், அதை வச்சு தான் செய்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கம்மி பட்ஜெட் தான். இப்போ நம்ம பேக்கரியில் வாங்கினோம்னா ஒரு ஒரு கிலோ இரநூறுவா முந்நூறுரூவா வரும். பட் ஆனால் இந்த கேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளேயே வந்து மொத்த கேக்கையுமே செஞ்சு முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம பிரதர் சொல்லுவார். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிரதர் ஸ்டார்ட் பண்ணுங்க.
பாருங்க, எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா ஒரே ஹாப்பி ஹாப்பி ஒரே பிஸ்கெட் தான் வச்சு பண்ணியிருப்பாங்க.
ஹாப்பி
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெரைட்டி ஆஃப் பிஸ்கெட் எல்லா எல்லா வெரைட்டியும் நம்ம பிஸ்கெட் எடுத்துருக்கோம். பிஸ்கெட் ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து நம்ம திராட்சை, அப்புறம் முந்திரி, பிஸ்தா, பாதாம் என்ன வேணாலும் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது முக்கியமானது ஈனோ. ஈனோ தான் வந்து எல்லாரும் கேக் வந்து ஈஸ்ட் போடுவாங்க, நம்ம ஈனோ போடுறோம். அடுத்தது சர்க்கரை, சர்க்கரை எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பால். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்கெட் எடுத்து ஓப்பன் பண்ணி எல்லாம் போயிட்டு அரைச்சிக்கலாம்.
ஓகே, எல்லா பிஸ்கெட்டையும் வந்து ஓப்பன் பண்ணி கொட்டிக்கலாம். அதான் அப்புறம் பிரதர் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு என்ன க்ரீம் பிஸ்கெட்டா?
ம் சூப்பராக இருக்கும்.
டேஸ்ட் நல்லா இருக்குமா?
உடச்சி போட்டுக்கலாம்.
பார்த்துக்கோங்க, சின்ன வயசுல வாங்கி சாப்பிட்டது இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
அப்பயுமே பார்த்தீங்கன்னா இதோட ரே ரேட் வந்தீங்கன்னா மூணு ரூபா. இப்பயும் இதோட ப்ரைஸ் வந்து மூணு ரூபாய் தான். பார்லிஜி
நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு ஒரே காரணத்தினால தான்.
எல்லா பிஸ்கெட்டையும் போட்டு செய்கிறோம். அதெல்லாம் பண்ணுறாரு. ஓகே ஆல்ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட்லாம் போட்டார். அடுத்து நம்ம பிரதர் சொல்லுவார் என்ன பண்ணணும்னு.
அடுத்து பாருங்க, நம்ம போய் எல்லாமே அரைச்சிக்கலாம், நல்லா தூளாக எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஆல்ரைட், நம்ம நல்லாவே கம்ப்ளீட்டாகவே நல்லா நீட்டாக அரைச்சிட்டோம். பார்க்குறக்கே பாருங்கள் பவுடராட் இருக்குது, அதாவது ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி நல்லா வேறு லெவல் அரைச்சிட்டார் நம்ம பிரதரு.
நம்ம ஃபுல்லாக அரைச்சி முடிச்சிட்டோம். வாங்க போய் நம்ம கலக்கிக்கலாம்.
ஓகே, இந்த கேக் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்லேயே வந்து இந்த கேக் ஃபுல்லாமே ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த கேக்கோட ஹைலைட் என்னென்னா மொத்தமாக ஒரு ஃபிஃப்டி ஐம்பது ரூபாய்க்குள்ளேயே இந்த கேக்கை நம்ம செஞ்சு முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கேஜி கேக் இல்லைன்னா ஒரு ஒரு கிலோ கேக் அளவுக்கு சைஸ் வரும் தெரியல. அது எப்படி வரும்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்த்தலாம். ஓகே, இந்த வீடியோக்கு வந்து நிறைய சப்போர்ட்டு. இந்த வீடியோக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லைக் போட்டிங்கன்னா அடுத்த வீடியோ வந்து நீங்கள் சொல்கிற வீடியோவே நானும் பிரதரும் பண்ண போகிறோம். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவுக்கு த்ரீ ஹண்ட்ரட் லைக்கை போட்டுருங்க.
வாங்க கலக்கிக்கலாம். வாங்க இப்போ கலக்கிக்கலாம். அரைச்ச பொடியை தனியாக போட்டு கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க இதில். ஏன்னா நம்ம பால் இது அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிக்காக எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம்.
ஓகே, இதெல்லாம் ஒரு டிப்ஸு.
நம்ம பால் ஊற்றிக்கலாம். நம்மள்ட்ட வந்து பீட்டர் இருக்குது. உங்கள்கிட்ட பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் ஸ்பூன் எடுத்து நல்லா நல்லா வந்து கெட்டி இல்லாமல் கலக்கணும்.
நார்மலாக ஸ்பூனு. ஓகே, பால் வந்து இப்போ நம்ம ஒரு ஹாஃப் லிட்டர் ஊற்றிடலாம். பேக்கெட் பால்னாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நார்மலாக உங்களுக்கு மாட்டுப்பால் கிடைச்சாலும் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நீங்கள் பீட் பண்ணிக்கணும்.
ஓகே, நம்ம பிரதர் மிக்ஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் ஸ்லோ மோஷனில் ஷார்ட் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இந்த மேஜிக் ஷார்ட்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அடுத்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம்.
சுகர் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவுக்கு.
பவுட்ரு பண்ணாமல் போடுறீங்க?
பவுடர்லாம் இல்லை,
பவுடர்லாம் பண்ண தேவையில்லையா? ஓகே, இதில் வந்து பிஸ்கெட்லேயே வந்து சுகர் இருக்கிறனால நம்ம அளவாக போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எவ்வளோ இனிப்பு தேவையோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறதா மெயின்.
ம் நீங்கள் மிக்ஸ் பண்ண மேலே நீங்கள் உங்களுக்கு சர்க்கரை எல்லாம் கரைஞ்சிரும். இல்லை நீங்கள் பொடி பொடி போடுறதுனாலும் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்ல? ஓகே.
நம்ம ஈரம் போட்டுக்கலாம்.
இது எதுக்குன்னா வந்து அந்த புஷ்ஷுன்னு வர்றதுக்காக கேக். அது நம்ம பிரதர் ஆல்ரெடி சொல்லியிருப்பாரு. நம்ம ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஈனோ எடுத்து போட்டுக்கலாம். அதாவது ஒரு பேக்கெட்டில் எயிட்டியை ஃபுல்லாக போட்டுக்கலாம். எயிட்டி பர்சன்டேஜை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட வந்து இந்த கேக்கோடைய மிக்சிங் ப்ராசஸ் ஓவராலாக முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். இனி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கை விடாமல் நல்லா இந்த மாதிரி கலக்கணும். அதுதான் வந்து மெயின். கேக்கோடைய இம்பார்ட்டனே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி பீட்ரு அதெல்லாம் வச்சு பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு டென் மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணிங்கனாலே வந்து கேக்கோடைய சாஃப்ட்னஸ் அண்டு அந்த பஃபியாக வரும்.
நல்லா இங்கே பாருங்க, நல்லா நம்ம கிண்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரு மோல்டுக்கு மாற்றி மோல்டுக்கு லைட்டாக எண்ணெய் எண்ணெய் தடவிக்கலாம். கீழே ஒட்டாத ஒட்டாமல் இருக்கனால
எண்ணெய் நெய் இருந்தாலும் தடவிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் நெய் என்ன தடவிக்கலாம்.
நெய் தடவிக்கலாம்ல, ஏன்னா இது வந்து கீழே ஒட்டாமல் அப்படியே அழகாக வர்றதுக்கு. அதாவது பேக்கரி அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பேப்பர் மாதிரி ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து கொஞ்சம் நேச்சுரலாக பண்ணலாம் அப்படிங்கிறக்காக எண்ணெய் தடவி இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒட்டாமல் வரும். நம்ம பாருங்க அழகாக ரவுண்டாக கேக்கை மாதிரியே ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு ஹாஃப் கேஜி கேக் அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன் இந்த மோல்டு. ஓகே, இது அப்படியே இப்போ இதை ஊற்றிடலாம். அது அப்படியே நீங்கள் ஸ்லோ மோஷனில் மேஜிக் ஸ்டார்ஸில் பாருங்கள். ஓகே, இந்த மோல்டு அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக வந்து ஃபிட் ஆயிருச்சு. இது வந்து புஷ்ஷுன்னு எந்திரிக்கும் போது ஃபுல்லாக வரும். அப்படியே ஏதோ டிசைனுக்காக உங்களுக்கு நட்ஸு உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை போட்டுக்கலாம். நம்மளுக்கு இப்போதைக்கு அவைலபிலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த திராட்சை தான். அதை வச்சு நம்ம மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அழகாக வந்து இப்போ டிசைன் போட்டுக்கலாம். அதை தான் நம்ம பிரதர் போட்டிருக்காரு.
உங்களுக்கு என்ன உங்கள்ட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய். ஏலக்காய் வேணா கூட உங்களுக்கு ஏலக்காய் டேஸ்ட் பிடிக்கணும், ஏலக்காய் கூட வச்சுக்கலாம்.
உங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ நீட்டாக இப்போ வந்து ட்ரை கிரேப்ஸ் அதை வச்சு தான் இப்போ பண்ண போகிறோம். ஓகே, இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து வேக வைக்கணும். அதை நம்ம பிரதர் சொல்லுவார் என்னென்னு எப்படின்னு.
வாங்க நம்ம நம்ம வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இட்லி குண்டால வைப்பாங்க, நம்ம குக்கர்லேயே வச்சுக்கலாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கேக்கோட மெயின் ஸ்பெஷலே வந்து நோ ஓவன் நோ எக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் ஓவனும் தேவையில்லை, எக்கை வச்சு செய்ய தேவையில்லை. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை எந்த கிழமை வேணால் நம்ம செஞ்சு சாப்பிடலாம்.
பாருங்க, உள்ளே நம்ம வச்சாலும் வைக்கலாம், குண்டா வைக்கலாம் வைக்கலாம். இல்லை வேணாம் அப்படின்னா அப்படியே கூட வைக்கலாம். நம்ம குண்டா வச்சுக்கலாம். அதுக்கும்
கீழே உப்பு போடுறதுனால போட்டுக்கலாம், இல்லை உப்பு போடாமல் சிம்மில் வச்சு வேக வைக்கிறனால வேக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து உங்களுக்கு சிம்லேயே தான் இருக்கணும், இப்படியே தான் இருக்கணும். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே தான் வேகணும்.
ஓ, நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக வைக்கணுமா?
ஆமாம், நாற்பத்தஞ்சு நிமிஷம் வேக வைக்கணும்.
ஓகே,
பார்த்துக்கோங்க, நம்ம க்ளோஸ் பண்ணுறோம்.
ஓகே, விசில் வந்து போட வேண்டாம்.
விசில் நீங்கள் கழட்டிக்கோங்க. ஏர் வேணால் போட்டு மேலே
தப்பி தவறி இது விசிலுக்கு இது போட்டுறீங்க, உள்ள ஏர் ஃபார்ம் ஆகி அப்புறம் வந்து பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சேஃப்டி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
ஓகே, இப்போ நான் உங்களை வந்து நானும் நம்ம பிரதரும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம்
சந்திக்கலாம்.
ஓகே ஒரு ஐம்பது நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து இப்போ நம்ம வந்துட்டோம். ஓகே, ஓரளவுக்கு நல்லாவே ஆயிருக்கும். ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு? எனக்கு ஈகராக இருக்குது. வா, இங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்கு. அப்படியே ஒரிஜினல் கேக் அப்படியே பஸ் வந்துருச்சு. நம்ம பாதி தான் ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சட்டிக்கு மேலே வர அளவுக்கு நல்லா பஃபியாக வந்துருச்சு. எப்படி உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்?
அப்படியே எடுத்துடலாமா? அப்படியே எடுத்துடலாமா?
நீங்களும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ட்ரை பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, ரெண்டு ஃபோர் டைம்ஸ் செஞ்சுருக்கேன்.
ஓ ஓகே, அப்போ எனக்கு கொடுக்காம சாப்பிட்ருக்கீங்க. இது அப்படியே அழகாக லைட்டாக சைடில் வந்து இது ஒட்டியிருக்காது, பார்த்தாலே தெரியுது. லைட்டாக வேணால் அவரோட மனசுக்காக எடுத்துக்கலாம். ஃப்ளிப் பண்ணிங்க, ஃப்ளிப் பண்ணிங்க. எனக்கு வேறு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. அடிச்சுட்டு ஒரு ரெண்டு தட்டு தட்டுங்க, நல்லா தட்டி எடுங்க. உங்கள் எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குங்க, தட்டுங்க.
ஏங்க
ஓகே ஓகே, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க. வா, இங்கே பாருங்க, வேற மாதிரி வந்திருக்கு. ஃப்ரண்ட் பேக் எல்லாமே வேற லெவலில் வந்திருக்கு. ஓகே, இதை வந்து மேஜிக் ஷாட்ஸை பாருங்க. இந்த கேக்கோடது நம்ம நினச்சதை விட எதிர்பார்த்ததை விட வேற லெவலில் இருக்குது. உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு?
சூப்பராக வந்திருக்கு, நல்லா இருக்கு.
நீங்கள் எப்படி எதிர்பார்த்தீங்க?
நான் இந்த அளவுக்கு வரும்னு நினைக்கவே இல்லை. சூப்பராக வந்திருக்கு.
ஓகே, அதுவும் பார்த்துக்கங்க, நம்ம பர்டிகுலரான பிஸ்கெட் இல்லை, எல்லா மிக்ஸ் பிஸ்கெட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதுதான் ஹைலைட்டு. ஓகே, இப்போ மேஜிக் ஷாட்ஸை பார்த்துட்டு நம்ம டெஸ்டிங் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒரு பர்த்டே கேக்கோட செட்டப் மாதிரி அழகாக ஒரு சாக்லேட் Black forest cake மாதிரி நம்ம பிரதர் பாருங்க மெழுகு பற்றி கேண்டில்லாம் போட்டு வேற லெவலில் அலப்பறையெல்லாம் போட்டிருக்காரு. ஓகே, நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக ஒரு டென் கே சப்ஸ்கிரைபர் சீக்கிரம் அடிச்சதுன்னா நம்ம ஒரு கேக் வெட்டிடலாம். இதே மாதிரி நம்மளே செஞ்சு ஒரு கேக்கை வெட்டுறோம். ஓகே, நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இதை நம்ம பிரதரே வந்து இப்போ இந்த கேக்கை கட் பண்ண போகிறாரு. ஹாப்பி பர்த்டே. ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறாரு எப்படி எப்படி இருக்குன்னு கேக்கு. உண்மையாகவே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம நினச்சி பார்க்கவே இல்லை. எல்லா பிஸ்கெட்டோட ஃப்ளேவரும் இதில் இருக்குது. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட் வச்சு தான் செஞ்சுருப்பாங்க. நம்ம வெரைட்டி ஆஃப் பிஸ்கெட் வச்சு செஞ்சுருக்கோம். அப்படியே பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த அளவுக்கு டேஸ்ட் இவ்வளோ இதாக வந்திருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா ஒரு பிஸ்கெட்டே ஹாப்பி ஹாப்பி அதை போட்டோம்னா வந்து அது எப்படி இருக்குன்னு வந்து சொல்லலாம். ஆனால் வந்து இத்தனை பிஸ்கெட் போட்டு உண்மையாக வேற லெவல் தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிடுங்க. மினிமம் நீங்களும் ஒரு த்ரீ பிஸ்கெட் ஃபோர் பிஸ்கெட் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நல்லா வந்துன்னா பெரிய லெவலில் கிராண்டாக பண்ணுங்கள். ஓகே, இனி நம்ம எப்போ பர்த்டே வந்தாலும் இந்த மாதிரி தான் கேக் செஞ்சு வெட்ட போகிறோம்.
வெட்ட போகிறோம்.
ஓகே ஓகே இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஒரு சின்ன பீஸ் எடுத்து, சின்ன பீஸ் பெரிய பீஸ் எடுக்கணும். ஓகே, இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹாஃப் கேஜி கேக்குன்னே சொல்லலாம். இதோட ரேட்டு கடையில் வாங்கினா டூ ஹண்ட்ரட் வரும். நம்ம செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்லி. ம் அது பஞ்சாட்டம் ஆ சாப்பிட்டு பார்த்தா தெரியும் வேற மாதிரி சொல்கிற கையில் அவ்வளோ taste. Black forest chocolate cake எல்லாமே வந்து அதுக்கு ஈக்குவல், அதை விடவே வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஓகே, உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டு. பார்த்தீங்களா, பட்ஜெட்டு தான் மெயினாக வந்து கேக் வந்து சாப்பிட்றோம், கடையில் வந்து சாப்பிட்றோம், அது வந்து பேக்கிங் சோடா அப்படி இப்படின்னு போடுவாங்க. நம்ம வந்து நேச்சுரலாக அந்த ஈனோ மட்டும்தான். அது ஈனோ வந்து அது ஒரு வகையான ஒரு இதுதான், அது வந்து எதுவும் சொல்ல தேவையில்லை. மற்றபடி பிஸ்கெட்ஸை வச்சு செய்கிறதுங்கிறது வந்து உண்மையாகவே இப்போ நம்ம இதோட செலவு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பேக்கெட் பிஸ்கெட் போட்டிருக்கோமா, அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை தேர்ட்டி ருபீஸு, ஒரு பாக்கெட் ரெண்டு பால் பேக்கெட், மற்ற அவ்வளோதான், ஒரு ஃபிஃப்டி ருபீஸ். அப்புறம் வீட்டில் இருக்கிற பொருள் சர்க்கரை அதெல்லாம் வச்சு பண்ணுறது தான். கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் முந்நூறு லைக்கை போட்டுருங்க. அப்படியே நம்ம பிரதர்கிட்ட கேட்கலாம் பாருங்க. அவர் வாட்டுக்கு பாருங்க, வந்ததுலேருந்து கேட்க தான் சாப்பிட்ருக்காரு, எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறாரு.
எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, என்னன்னு தெரில, அப்படியே சாப்பிட்டே இருக்கேன். ஃபுல்லாக நம்மளே சாப்பிடணும்னு தோணுது. ஆனால் நம்ம Ns vlogs பசங்க எல்லாமே வெயிட் பண்ணுறாங்க சாப்பிட்றது தான். எல்லாமே சாப்பிடலாம்.
ஓகே, இதை நம்ம வந்து நம்ம பசங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணி நம்ம இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஓகே, நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் நானும் பிரதரும் மீட் பண்ணுறோம்.
உங்க எல்லாரும் சந்திக்கலாம்.
கண்டிப்பாக நானும் பிரதரும் இந்த இந்த மாதிரி வீடியோ பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே காசு நிறைய கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் பர்த்டேக்கெலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். இதே மாதிரி வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.